த.வெ.க சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து நிகழ்ச்சி சாதி மத கட்சி பேதமின்றி தொழுகையுடன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் த.வெ.க தொண்டர்கள் மாவட்ட செயலாளர் தலைமையில் ஒருநாள் நோன்பிருந்து தொழுகையில் ஈடுபட்டு நோன்பு திறந்து விருந்தில் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான ரமலான் பண்டிகை இந்த மாதம் இறுதியில் கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் 2ஆம் தேதி முதல் இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். தினமும் மாலை இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து நிகழ்ச்சி மாலை நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட த.வெ.க தொண்டர்கள் கட்சி அடையாளமின்றி ஒருநாள் நோன்பிருந்து நோன்பு திறக்கும் தொழுகையிலும் ஈடுபட்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் ஜாதி மத கட்சி பேதமின்றி கலந்து கொண்ட அனைவருக்கும் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்தும் பரிமாறப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.